என்ன ஒரே குஷியாகுது குழந்தை.
21 வயசு ஆகுது. பார்த்துட்டுதா?
ட்ரெஸ் யார் தச்சா?
எங்க அக்கா தான் சூப்பரா தானே தச்சிருக்கு. நீங்களே பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்படியே நீ சந்தோஷமாகற.
இது நான் ரொம்ப நாளா கேட்டுன்னு இந்த டிசைன் தச்சு கொடுத்துருக்கு. ஆனா இங்க பாருங்க, நூல் நூலா வந்துருக்குது.
போதும் போடி.
குறை சொல்லாம இரு.
சரி அம்மா, என் தெய்வமே.
காக்கா நல்லா இரு, நல்லா இரு.
என்ன கேக் வாங்கி கொடுத்துட்டீங்கல்ல?
அதான் அதான் நல்லா இரு, நல்லா இரு.
ஏய் திட்டு பையா,
ஒழுங்கா அம்மா பேச்ச கேளு.
அம்மா நானும்மா நானும்மா என் பேச்சையும் கேட்க சொல்லுமா.
அக்கா பேச்ச கேளு.
கேட்கணுமா?
கேட்கணும் கேட்கணும்.
சரி கேக்குறேன்.
ஆ, சரி.
Bye bye.
கீழே போட்டு நக்க வைக்க போற.
நிவேதா
இதெல்லாம் என்ன தெரியுமா ஒரு கொடுமை, இது எல்லாத்தையும் நான் தான் வாங்கினேன். பர்த்டே கேர்ளுக்கு சர்ப்ரைஸே இல்லை. ஓ சேட்ல எல்லாத்தையும் நான் தான் வாங்கினேன். திரும்பி மென்ஷன் பண்றேன் நான்.
நிவேதா, அங்க என்ன ஒரு பீஸ் கேக் இருக்கு?
அது அந்த கடைக்காரன் எனக்கு ஃப்ரெண்டா, அதனால எனக்கு வந்து இந்தாம்மா ஃப்ரீயா கேக் சாப்பிட்டு பர்த்டே அதுவும் நான் உனக்கு ட்ரீட் தரேன்னு சொல்லி அந்த அண்ணா ட்ரீட் கொடுத்துச்சு.
ஆ பத்தியா?
அதனால
நீ அந்த அண்ணாக்கு ஒரு சேலரி குத்தியா?
எனக்கே சாக்லேட் கொடுக்கலடி தெரியுமா?
ஆ,
கேட்டா பெரிய
எவ்வளோ பெரிய பிள்ளை?
21 வயசு திருப்பி போட்டோம்னா 12 வயசு பிள்ளை நான்.
ஏன் திருப்பி போடுற?
அதெல்லாம் அப்படிதான். போன தடவை வந்துட்டு
அம்மா இந்த பிள்ளை இந்த மாதிரி ஏமாத்துல, திருப்பி போட்டு நாலு வைமா இந்த பிள்ளைய.
ஏமாத்துறதான் எதுவுமே இல்லை அடிக்கிறதுக்கு.
நாளைக்கு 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 நாளைக்கு
பர்த்டே அதுமா
இன்னைக்கு நாளைக்கு
நாளைக்கு
பண்ணக்கூடாது, தப்பு தப்பு.
எங்க ஏமாத்து ஏமாத்து.
ஏமாத்துது.
இந்தா, இந்தா.
Happy birthday to me, happy birthday to me.
அது அந்த அந்த அதர் ஸ்டேட் பொண்ணு ஒண்ணு அந்த பாடி காட்டுச்சுமா, அந்த மாதிரி இமிட்டேட் பண்றாங்க.
நீ ஏன் சொல்ற? நாங்க சொல்றோம் பொறுமையா இரு.
இந்த அம்மா வரல, உன் குரலுக்கு வராது இது.
அதான்
இல்ல இல்ல வரல வரல வரல.
நாங்க சொல்றோம், நாங்க சொல்றோம். சொல்லு கண்ணம்மா, நம்ம ரெண்டு பேர் சொல்லலாம்.
Happy birthday to you, happy
ஓ இது
வேண்டாம் வேண்டாம்.
birthday to you, happy birthday to my dear Nivetha, happy birthday to you.
நீ துப்பி துப்பி குடுப்ப, நாங்க சாப்பிடுவோம். நீ ஓடு.
ஏய் இன்னும் பாடியே முடிக்கல.
நாங்களும் அப்படிதான்.
May God bless you.
பாட்டு மாதிரி பாடு.
ஓ அவ்வளோதான். நீ கட் பண்ணதுக்கப்புறம் என்னதான் பாடுவாங்க? சும்மா ஓயாம பாடிட்டு இருப்பாங்களா? நீ பாட்டு கட் பண்ணி கேக் எடுத்து சாப்பிட்டு போயிடுவ.
என்னடி எல்லாம் துப்பி துப்பி கொடுக்குற?
நக்கி நக்கி கொடுப்பாங்க.
உனக்கு தாண்டி முதல்ல கொடுக்கணும்.
ஆமா.
உனக்கு தாண்டி முதல்ல கொடுக்கணும். ஐயே,
சரி, ஓகே மக்களே, வீடியோவே எடுத்துட்டு இருந்தேன்னா கேக்கு தின்ற வாய்ப்பு கிடைக்காம போயிடும் எனக்கு.
கொஞ்சமா.
மீண்டும் உங்களை என்ன
அப்புறம் நாளைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. என்னன்னு கெஸ் பண்ணீங்கன்னா கமெண்ட்ல பண்ணுங்க பாக்கலாம். அது எனக்கும் எங்க அம்மாக்கும் சார்ந்த மாதிரி விஷயம். இல்ல இல்ல, எங்க அம்மா சார்ந்த விஷயம். ஈஸியா சொல்றேன் பாக்கலாம்.
கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு என்ன பண்ற?
கண்டுபிடிங்க பாக்கலாம்.
திரும்ப மொட்டை அடிச்சுக்கிறியா?
ஐயோ ஆமா, நிறைய பேர் ஏன் மொட்டை அடிங்க மொட்டை அடிங்கன்னு கேக்குறீங்க. நாங்க பொண்ணுங்க தானே, மொட்டைலாம் அடிக்க மாட்டோம் நாங்க.
ஏன் இந்த இதெல்லாம் அடிச்சாச்சு, இதுக்கு மேல அடிக்க முடியாது,
அவ்வளவுதான். ரீஷேப் பண்ண சொன்னீங்க, அதையும் பண்ணியாச்சு. இதுக்கு மேலலாம் மொட்டை கிடையாது கிடையாது கிடையாது.
அவ்வளவுதான். வேணும்னா யார் யாருக்கெல்லாம் ஆசையா இருந்தா அவங்கவுங்க அடிச்சிங்க.
மூக்குல என்ன புள்ளி
அதுவா, இந்த பர்த்டேக்கெல்லாம் வந்து மூஞ்செல்லாம் அப்பி விளையாடுவாங்கல்ல, அந்த மாதிரி அம்மா என் மூஞ்சில விளையாடி இருக்காங்க.
பாரு, எவ்வளோண்டு விளையாடி இருக்கிறாங்க. ஒரு புள்ளி தான் வச்சுக்கிறாங்க. அப்பனும் அப்படியே மூஞ்சே தெரியக்கூடாது உன் மூஞ்சி.
ஃபுட்டெல்லாம் அவ்வளோலாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால கொஞ்சம்
அப்புறம் இது வேஸ்ட் இல்லையா?
அவ என்ன பண்ணுவான்னு பாரு.
என்ன பண்ணுவ?
இப்படி எடுத்து அப்படி தடவி.
ஏய்,
இப்போ வேஸ்டே கிடையாது.
நம்ம மூஞ்சிதான், என் கை தான்.
என்ன அவ மூக்கு தானடியே,
இப்ப என் கையில இருக்குதுன்னா சாப்பிடுறோம்ல, அதே தான் மூக்கம்.
உன் கண்ணத்துல ஒரு புள்ளியில இருக்குடி.
அது சாப்பிட்டுரு.
எங்க தடவி பாரு, எங்க இருக்கு? என்னைக்காவது யாராவது மூஞ்சில ஃபவுண்டேஷனை ஒளி விட்டுருக்க போறாங்க, நீ சாக்லேட்டே நினைச்சு வலிச்சு நக்க போற.
என்னோட மூஞ்சில இருக்கணும் அது. நான் என்ன தடவுறாங்கன்னு நான் பார்க்கணும், அப்பதான் சாப்பிடுவேன். இந்த வீடியோல எல்லாம் பார்ப்போம் பாரு, காக்கா அப்படி ஆகி போயிருக்கோம், என்னன்னே தெரியாம எடுத்து நக்குவாங்க பாரு, அந்த மாதிரிலாம் நக்கிட மாட்டேன் நான். சரியா? ஓகே, உஷார் தான் நான்.
உஷாராதான் இருக்கிற.
Okay, bye bye.